Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது நாட்டில் இராணுவ கண்டுபிடிப்புகள் ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. நண்பர்களே, நமது இராணுவத்திற்கு தேவையான மெயின் பேட்டில் டேங்க் அர்ஜுன் டேங்கினை தயாரிப்பதற்கு தேவையான என்ஜின்களை நாம் ஜெர்மனி நாட்டிலிருந்து கேட்டிருந்தோம். ஆனால் ஜெர்மனி அதை வழங்குவதில் பல மாதங்களாக இழுத்தடித்து கொண்டு வருகிறது. ஆகவே நமது மெயின் பேட்டில் டேங்க் தயாரிப்பதில் சிறிது தாமதம் ஏற்பட்டு வந்தது நண்பர்களே. ஆகவே ஜெர்மனிலிருந்து வாங்க வேண்டிய அந்த என்ஜின்களை கேன்சல் செய்துவிட்டு அமெரிக்காவில் உள்ள கியூமின்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்திடம் ஆர்டர் செய்யப்பட்டுள்ளது. அங்கிருந்து நமக்கு இந்த மெயின் பேட்டில் டேங்க், அதாவது பீரங்கிகள் தயாரிப்பதற்கான ஆயுதங்கள் விரைவில் கிடைக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. இதற்கிடையில் நாம் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதனை நமது இந்திய சயின்டிஸ்டுகள் காண்பிப்பார்கள் என்று நமது Indraiya News சேனல் வீடியோக்களில் ஏற்கனவே பல முறை நாம் தெரிவித்துள்ளோம். அதே போன்று இன்று பெங்களூரில் 1500 HP power உள்ள மெயின் பேட்டில் தயாரிப்பதற்கான என்ஜினை மிக வெற்றிகரமாக தயாரித்து முடித்துள்ளனர். இந்த என்ஜின் மீண்டும் பல முறை சோதிக்கப்பட உள்ளது. அதன் பின்னர் DRDO நிறுவனத்திற்கு தரப்பட்டு அது முக்கியமாக இந்த அர்ஜுன் டேங்க் மற்றும் பிற டேங்குகளில் பொருத்தப்பட்டு அதன் சோதனை மீண்டும் தொடரும் என்று தெரிகிறது நண்பர்களே. 2025ஆம் ஆண்டிற்குள் இந்த என்ஜின் நமது மெயின் பேட்டில் டேங்கில் பொருத்தப்பட்டு நமக்கு தேவையான மெயின் பேட்டில் டேங்கில் தயாரிக்கப்பட உள்ளன நண்பர்களே. ஆகவே நாம் இனியும் அமெரிக்கா அல்லது ஜெர்மன் அல்லது பிரான்ஸ் போன்ற நாடுகளிலிருந்து இந்த மெயின் பேட்டில் டேங்க் தயாரிப்பதற்கான என்ஜின்களை நாம் வாங்க வேண்டியதில்லை. நமக்கு தேவையான என்ஜின்களை நாமே தயாரித்து கொள்ளலாம். நமது நாட்டின் பல்வேறு காலநிலைகளுக்கு ஏற்ற வகையில் மிக அதிகமான உயரத்திலும் குறைந்த வெப்பநிலை உள்ள ஈவன் 0 டிகிரி சென்டிகிரேட் டெம்பரேச்சர் உள்ள பகுதிகளிலும் இந்த என்ஜின் மிக திறமையாக வேலை செய்வதாக கண்டறிந்துள்ளனர் நண்பர்களே. ஆகவே இந்தியாவின் வெற்றி மேலும் மேலும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது நண்பர்களே. கயானா நாடு இந்தியாவுடன் முதல் முதலாக டோர்னியர் 228 என்ற விமானத்தை வாங்கியுள்ளது. தென் அமெரிக்க நாடான கயானா மிக சிறிய நாடு. அங்கே இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்த நிறைய பேர் அங்கு வாழ்ந்து வருகிறார்கள். 2 டோர்னியர் 228 விமானத்தை நமது ஹால் நிறுவனத்திடமிருந்து அது வாங்கியுள்ளது. 23.27 US dollar மதிப்பிலான இந்த டோர்னியர் விமானத்தினை நமது இந்திய Exim bank, export import bank என்று சொல்லக்கூடிய எக்ஸிம் பேங்கில் அது ஒப்பந்தம் செய்து இந்த விமானத்தை வாங்கியுள்ளது. இந்த விமானம் தற்போது வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக கரேபியன் நாடான கயானா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது இதுதான் முதல் தடவை. ஏற்கனவே மாலத்தீவு நாட்டிற்கு அதன் பாதுகாப்பிற்காக நமது இந்திய அரசு ஒரு விமானத்தை வழங்கியுள்ளது. அதே போன்று ஸ்ரீலங்காவிற்கும் இந்த விமானம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு நாட்டிற்குமே இந்த விமானங்கள் ஒரு நட்பின் அடிப்படையில் வழங்கப்பட்டன. டோர்னியர் விமானத்தினை கயானா மாரிடைம் சர்வேலன்ஸ் செய்வதற்கும் கடல் எல்லையை பாதுகாப்பதற்கும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு இராணுவ வீரர்களை கொண்டு செல்வதற்கும் வேண்டிய தளவாடங்களை ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்திற்கு கொண்டு செல்வதற்கும் இந்த விமானத்தை பயன்படுத்துவதாக கயானா தெரிவித்துள்ளது. இது மட்டும் இல்லாமல் ரேடார்கள் மற்றும் பீரங்கிகள் முதலியவற்றையும் இந்தியாவிடம் வாங்குவதற்கு அது தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆகவே இந்தியாவின் வெளிநாட்டிற்கான இராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி அதிகரித்து வருகிறது. நண்பர்களே, அர்ஜென்டினா நாட்டை பற்றி நமது Indraiya News சேனலில் பல வீடியோக்களை வெளியிட்டுள்ளோம். நண்பர்களே, அதை தனது விமானப்படையை பலப்படுத்துவதற்காக பல நாடுகளிடமும் விமானம் வாங்குவதற்காக பல நாடுகளுக்கு சென்று ஆய்வு செய்தது. தேஜஸ் விமானத்தை வாங்கலாம் என்று முடிவு செய்தபோது அந்த தேஜஸ் விமானத்தில் Britan நாட்டைச் சேர்ந்த ஒரு 12க்கும் மேற்பட்ட பாகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. Britan நாடு ஆக்லாண்ட் தீவு சம்பந்தமான அர்ஜென்டினாவுக்கும் பிரிட்டனுக்கும் நடந்த போரின் காரணமாக அர்ஜென்டினாவுக்கு Britan நாட்டைச் சேர்ந்த எந்த விதமான ஆயுதங்களும் ஏற்றுமதி செய்யக்கூடாது என தடை விதித்துள்ளது. ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தோம்னால் தேஜஸ் விமானத்தில் உள்ள பிரிட்டனிலிருந்து பெறப்பட்டு பயன்படுத்தப்பட்டுள்ள பாகங்கள் 12 எண்களை உடனடியாக இந்தியா உள்நாட்டிலேயே தயாரித்து அவற்றை மாற்றித் தருகிறோம் என்று கூறியது. இதற்கிடையில் கொரியா நாட்டைச் சேர்ந்த KAI FA-50 என்ற லைட் ஃபைட்டர் ஜெட்டை வாங்கலாம் என்று முடிவு செய்து ஆணை பிறப்பிக்கும் நேரத்தில் அமெரிக்கா உள்ளே நுழைந்தது. நீங்கள் எங்கேயும் வாங்கக்கூடாது, நாங்கள் உங்களுக்கு விமானம் தருகிறோம் என்று 38 F-16 விமானத்தை தருகிறோம் என்று சொல்லி அனைத்து வகையான பேச்சுவார்த்தையிலும் முடிவடைந்தது. ஆனால் தற்போது அந்த விமானம் டென்மார்க்கில் தயாரிக்கப்பட்டு அர்ஜென்டினாவிற்கு தரப்படமாட்டா என்ற ஒரு தகவல் வெளியாகியுள்ளது நண்பர்களே. ஆகவே இவற்றையெல்லாம் தவிர்த்து மீண்டும் இந்தியாவிடமிருந்து தேஜஸ் விமானத்தை வாங்கலாமா என்று முடிவெடுக்கும் போது நமது இந்தியா உடனே உள்நாட்டிலே அந்த பாகங்களை தயார் செய்து தேஜஸ் விமானத்தை பொறுத்து அர்ஜென்டினாவிற்கு தருவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. அதற்கு கூடுதல் செலவாகும் எனவும் தெரிவித்தது. அதை ஒத்துக்கொண்ட அர்ஜென்டினா நிதி நிலைமை மோசமாக இருந்திருப்பதன் காரணமாக இந்த தேஜஸ் விமானங்களையும் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அர்ஜென்டினா தற்போது சிரமப்பட்டு வருவதாக தெரிகிறது நண்பர்களே. ஆகவே அர்ஜென்டினா உண்மையிலேயே இந்தியா பக்கம் சார்ந்து இருக்குமானால், இந்தியாவிற்கு எந்த விதத்திலும் உதவி செய்ய தயாராக இருக்குமானால், இந்தியா கடனில் 330 பில்லியன் டாலருக்கு மேலாகவே கடனில் நமது தேஜஸ் விமானத்தை அர்ஜென்டினாவுக்கு தரும் எனவும் ஒரு சில செய்திகள் கருத்து தெரிவிக்கின்றன நண்பர்களே. இது அர்ஜென்டினா எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்தது என்பது பல வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். நண்பர்களே, நமது இந்தியாவின் பெருமை உலகம் முழுவதும் பரவி வருகிறது என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும், மிக நற்பெயர்களை எடுத்துக்கொண்டு வருகிறது. நண்பர்களாக இருந்தாலும் நமது எதிரிகளாக இருந்தாலும் அனைத்து நாட்டிற்குமே உதவிகள் செய்வதில் இந்தியா முதலில் நிற்கிறது என்பது அனைத்து நாடுகளுக்குமே தெரிந்த விஷயம். இதன் பொருட்டுத்தான் நமது நாட்டினை பல நாடுகள் மதிக்கின்றன, மிக சிறந்த நாடு என போற்றி புகழ்ந்து வருகின்றன. இன்று நமது பிரதமர் அவர்கள் ரஷ்யாவின் அதிபர் திரு புட்டின் அவர்களிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர் மீண்டும் ரஷ்யா ஃபெடரேஷனின் பிரசிடண்டாக தேர்வு பெற்றதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஏற்கனவே நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் 2 மாதங்களுக்கு முன்பு ரஷ்யா சென்றிருந்த போது நமது பிரதமர் அவர்களை ரஷ்யாவிற்கு விஜயம் செய்வதை அவர்கள் எதிர்பார்ப்பதாகவும், ஆகவே எங்கள் நண்பரான திரு பிரதமர் அவர்கள் தேர்தலுக்கு பின் ரஷ்யாவிற்கு வரும்படி நாங்கள் அழைக்கிறோம் எனவும் திரு புட்டின் அவர்கள் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களிடம் பேசிய போது ஏற்கனவே தெரிவித்திருந்தார். திரு புட்டின் அவர்களிடம் இன்று பேசிய பிறகு நமது பிரதமர் அவர்கள் உக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கி அவர்களிடமும் பேசியுள்ளார். ஜெலன்ஸ்கி அவர்களிடம் தமது இரு நாடுகளின் உறவு இனியும் மேம்பட வேண்டும் என்றும், இரண்டு நாடுகளுக்கு இடையேயான டிப்ளோமேட்டிக் உறவு அதிகப்படுத்தப்பட வேண்டும் எனவும் இரு நாட்டு தலைவர்களும் பேசியுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் திரு ஜெலன்ஸ்கி அவர்கள் உக்ரைன் நாட்டிற்கு நமது பிரதமரை விஜயம் செய்யும்படி கேட்டுக்கொண்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே நடந்து வருகின்ற இந்த போரினை உடனடியாக நிப்பாட்டுவதற்கு பீஸ் மேக்கராக நமது இந்தியா செயல்பட்டு இந்த சண்டையை நிறுத்துவதற்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் எனவும் திரு ஜெலன்ஸ்கி மறைமுகமாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஆகவே நமது பிரதமர் அவர்களின் நற்புகழும் நமது இந்திய நாட்டின் நற்புகழும் உலகம் முழுவதுமே தற்காலங்களில் மிக அதிகமாக புகழப்பட்டு வருகிறது. நண்பர்களே, நாம் ரஷ்யா நாட்டிடமிருந்து 5 எண்கள் S-400 air defence சிஸ்டத்தை, ட்ரைம்ப் என்று சொல்லக்கூடிய S-400 air defence சிஸ்டத்தை 5 எண்கள் பெறுவதற்கான
ஆணைகள் 2018ஆம் ஆண்டு
வழங்கப்பட்டது. ஆனால் அது இனியும் நமது நாட்டிற்கு முழுமையாக வந்து சேரவில்லை. 3 எண்கள் வந்து சேர்ந்துள்ளது என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும். இன்று வந்துள்ள செய்திகளின்படி ரஷ்யா இந்தியாவிற்கு மீதமுள்ள 2 S-400 air defence சிஸ்டத்தினை 2026ஆம் ஆண்டிற்குள் வழங்கிவிடும் என உறுதியளித்துள்ளதாக தெரிகிறது. நண்பர்களே, இதற்கிடையில் நமது நாடு நமக்கு உள்ள உள்நாட்டு தொழில்நுட்பத்தை கொண்டு மிக சிறந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வடிவமைத்து வருகிறது என்பதனையும், அது இனியும் 18 மாதங்களுக்குள் நம்ம இந்தியாவில் முழுமையாக நிறுவப்படும் எனவும் தெரிய வருகிறது என்பதையும் நமது Indraiya News சேனல் நண்பருக்கு ஏற்கனவே நாம் விவரம் தெரிவித்துள்ளோம். நண்பர்களே, இது போன்ற ஏராளமான இராணுவம் சம்பந்தமான தகவல்கள் நிறைய உள்ளன. நமது நாட்டை பற்றி தெரிந்து கொள்ளவும், நமது நாட்டின் பாதுகாப்பையும் நமது பாதுகாப்பையும் தெரிந்து கொள்ளவும் இராணுவம் சம்பந்தமான நம்ம நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தமான செய்திகள் Indraiya News சேனல் வீடியோக்களில் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது Indraiya News சேனலை பார்வையிட்டு இந்த சேனல் வளர உதவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுமாறும், லைக் செய்திடுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தி அறிக்கையினை முடித்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.